Pon Wilson sir, இந்த தலைப்பில் நாம் பேசுறதுக்கு amit shah ஒரு கருத்தை இப்படி வச்சிருக்கிறார். மொழியை கையில் எடுத்து அரசியல் செய்து திமுக, அதில் உண்மையான பட்டவர்த்தனமான உண்மை தங்கள் செய்கிற tasmac ஊழல்களையும் அவர் பேசியிருக்கிறார். இதெல்லாம் மறைப்பதற்காகத்தான் அவர்கள் சொல்கிறார் என்று சொல்கிறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ amit shah அவர்கள் வார்த்தையில் வந்து நம்மளுக்கு நிறைய கருத்தில் வந்து முரண்பாடு இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மும்மொழி கொள்கையா இந்தி அதிலெல்லாம் நம்மளுக்கு முரண்பாடு இருக்கிறது. அது வந்து வேறு விஷயம், அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கல. அதே நேரத்தில் amit shah சொல்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. தன்னுடைய ஆட்சியின் அவலங்களையும் தன்னுடைய ஆட்சியின் திறனற்ற தன்மையும் தன்னுடைய ஆட்சியில் நடக்கிற சட்டம் ஒழுங்கு சீர்கேடையும் தன்னுடைய ஆட்சியில் நடக்கிற ஊழல் முறைகேடுகளையும் மறைப்பதற்காக அதிக பிரசங்கித்தனமாக இந்த மும்மொழியை மறுபடியும் மறுபடியும் எடுக்கிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்கள் மேலே நம்ம வைக்கிறோம். அது நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் நடக்க போகிறது சட்டமன்ற தேர்தல்.
சரி,
இந்த என்இபின்றது புதிய கல்விக் கொள்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபது, ஆமாம், நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி வந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபது இன்று வரைக்கும் தமிழ்நாட்டை ஏற்றுக்கலை.
நேஷனல் எஜுகேஷன் பாலிசி
அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் இருமொழி கொள்கை தான் அப்படின்றதில் நம்ம தெளிவாக இருக்கிறோம். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவர்கள் பணம் கொடுத்தாலும் கொடுக்கவில்லைனாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். அவர்களும் அதை பெரு நம்மளுக்கு நம்மளுக்கு கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்றது தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த பணத்தை பெற வேண்டிய உரிமை நமக்கு இருக்கிறது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த பணத்தை வந்து மத்திய தொகுப்பிலிருந்து பெற வேண்டிய உரிமை நமக்கு இருக்கிறது, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் என்னென்னா இவர்கள் செய்த சில குழப்பங்கள் தமிழ்நாடு அரசு கடந்த காலத்திலையும் இதே மாதிரி தான் செய்தாங்க. இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் வைக்கிற மாதிரி இதே தான் கடந்த காலங்கள்லேயும் செய்தாங்க. அதாவது லட்சத்தீப்பை தாரவார்க்கும் போது இதே மாதிரி தான். அதே மாதிரி காவிரி நடுவர் மன்றம் அமைக்கும் போது வழக்கு போட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அந்த வழக்கை வாபஸ் வாங்கணும், நிஜலிங்கப்பா அங்கே தோக்கணும் கர்நாடகத்தில், தேவராஜ் அரசு ஜெயிக்கணுன்றதுக்காக இந்திரா காந்தி சொன்ன ஆலோசனையின் பிரகாரம் அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தலான்னு சொல்லி அந்த வழக்கை வாபஸ் வாங்கி மத்தியில் ஜல்ஜீவன் அமைச்சராக இருந்த ஜெகஜீவன் ராமோட முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி தோல்வி அடைஞ்சது. இன்னைக்கு வரைக்கும் பெரிய போராட்டம். அதை அதிமுக ஆட்சி ஜெயலலிதா அம்மா தான் அந்த உரிமையை மீட்டு கொடுத்தார்.
ரெண்டாயிரத்தி பதிமூணில்
ஆமாம், இது நடந்துச்சு கடந்த காலங்களில். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கட்டத்துலேயும். அதே மாதிரி ஹைட்ரோ கார்பன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கும் மீத்தேன் எரிவாயு எடுக்கிறதுக்கும் நம்ம தலைவாசலில் இவர் வந்து போய் கையெழுத்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுட்டார். அதுக்கப்புறம் மக்கள் பிரச்சனைலாம் வந்து வெடித்த பிறகு நான் வெறும் புரிந்துணர்வுக்கு தான் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதே மாதிரி அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் விவகாரத்துலேயும் சரி, அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் விவகாரத்தில் மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஆறு கனிம வளங்களை வந்து கிரிட்டிக்கல் மினரல்ஸ்னு கொண்டு வந்து இதோட ஏல உரிமை மத்திய அரசு,
அது புரிய பு அது இப்போ கிரிட்டிக்கல் மினரல்னு அது புதுசாக கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம் மத்திய அரசு ஏல உரிமைன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
அது வந்து சரி, ஏன்னா கடந்த காலங்களில் கனிம வளத்தில் நிறையா கொள்ளை நடந்துச்சு, முறைகேடு நடந்துச்சு. ஒரு கோடியே எண்பது லட்சம் வரைக்கும் வந்து தேசம் முழுவதும் முறைகேடு. எப்படி டூ ஜியில் ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சமோ அதே மாதிரி இந்த கனிம வள கொள்கையில் வந்து ஒரு கோடியே எழுபது சுரங்க முறைகேடில் வந்து ஒரு கோடியே எண்பது லட்சம் வரைக்கும் நடந்துச்சு. நூற்றி இருபத்தி ரெண்டு கனிம ஒப்பந்தங்களை நீதிமன்றமே ரத்து பண்ணிச்சு அந்த நேரத்தில்.
ஆமாம், கடந்த கடந்தாங்க,
அதனால் சரி மத்திய அரசு எடுக்கிறாங்கன்னும் போது சரி அப்படின்னு இருக்கும்பொழுது பார்த்தா கடந்த பிப்ரவரியில் அரிட்டாப்பட்டியில் அந்த ஐயாயிரம் ஏக்கருக்கு ஏலம் விடுவதற்கு ஏல ஒப்பந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. நம்ம அரசாங்கம் எதுவுமே பேசலை, அமைதியாக இருந்தாங்க.
அமைதியாக இருந்தாங்க, அமைதியாக இருந்தாங்க.
எட்டு மாதம் கழித்து இருபத்தாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் zinc limited company, Hindustan zinc limited கம்பெனிக்கு ஏலம் கொடுத்த பிறகு அந்த அரிட்டாப்பட்டி மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த நவம்பர் இருபதாம் தேதி மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. போராட்டத்தை அறிவிக்கும் போது அங்கே இருக்கிற கலெக்டர் வசந்தா அம்மா வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்கிறாங்க. இந்த செய்தி வந்த பிறகு இருபதாம் தேதி கடிதம் எழுதுறாரு ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசுக்கு, இது வேண்டாம் அப்படின்னு. எட்டு மாசமாக
இல்லை, எட்டு மாசமா ஒரு மாநில அரசுக்கு தெரியாமல் எப்படி இருக்கும்?
மாநில அரசு எப்படி தெரியாமல் இருக்கும்? இடம் அடையாளப்படுத்தினது அவங்க தான். அதில் பல்லுயிர் இடம் இருக்குது, நூற்றி தொண்ணூற்றி மூணு ஏக்கர்னு கொடுத்தது இவங்க தான்.
பல் பல்லுயிர் இனப்பெருக்கம்
எல்லாத்தையும் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஆமாம் அப்படி எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியில் என்ன செய்கிறாங்க, மக்கள் போராட்டம் வெடித்த உடனே ஆ நான் வந்து நான் முதலமைச்சராக இருக்கும் வரை நடக்காது அப்படின்னு. அப்போது நீங்கள் எரியத நீங்கள் கொதிக்கிறத அடக்கணும்னா எரியதை பிடுங்கிருக்கணும், அதை செய்யலை.
கண்டிப்பாக. இப்போ வில்சன்
இப்போ இந்த விஷயத்திலையும் மும்மொழி கொள்கையிலையும்
இப்போ வில்சன் சார்ட்ட நீங்கள் நீங்கள் வந்து இந்த பாலிசியை சொல்கிறீங்க, அதே மாதிரி ஒவ்வொரு மைன்ஸினுடைய விஷயத்தையும் சொன்னீங்க. இப்போ நான் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் என்னென்னா ஏதோ ஒரு காரணத்துக்குன்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ உள்துறை அமைச்சர் பொத்தாம் பொதுவாக இல்லை, இதை எல்லாத்தையும் தெரிஞ்சு தான் அவர் இந்த மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கார். இது எந்த அடிப்படையில் திமுகவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் அல்லது ஒரு சூட்டபிளாக உண்மையாக இருக்கும்?
இந்த சிம்பிளாக சொல்லிடலாம், திமுக போட்ட இரட்டை வேடம் இந்த விஷயத்தில், வேறு எதுவுமே கிடையாது. அதாவது சோனியா காந்தி அம்மா மன்மோகன் சிங் இருக்கும்போது ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் கொண்டு வந்தாங்க. வாஜ்பாய் அவர்கள் சர்வ சிக்ஷா அபியான் கொண்டு வந்தார். இந்த ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சமக்ர சிக்ஷா திட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த மூன்றும் ஒருங்கிணைந்து இந்த மூன்றையும் வச்சு அனைவருக்குமான கல்வி திட்டம் கொண்டு வந்து அதில் நிதி ஒதுக்கீடு பண்ணுறாங்க. அதுலேருந்து என்ன செய்கிறாங்க, புதிய கல்விக் கொள்கை அதில் இணைக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபதில், இதையும் அதில் சேர்த்துக்கணுன்றாங்க. அதற்கடுத்து என்ன செய்கிறாங்க, இப்போது நம்ம பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை அதில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது நம்ம திமுக அரசாங்கம் சொல்கிறது. சமக்ர சிக்ஷா திட்டம் வேற, பிஎம் ஸ்ரீ திட்டம் வேற, இதையும் அதையும் சேர்க்கக்கூடாது அப்படின்னா மத்திய அரசு எழுதின கடிதத்திற்கு நம்ம தமிழ்நாட்டின் தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா பதில் கடிதம் எழுதுறாரு.
அதை தர்மேந்திர பிரதானே ஓப்பனாக சொல்லிட்டார்.
என்ன எழுதுறாருன்னா, இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகளில் சேருவதற்கு we are very keen, நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம், ஒரு குழுவை போட்டிருக்கிறோம். அந்த குழு முடிவெடுத்தோடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்குள்ள நிச்சயமாக இது உள்ள சேர்ந்துருவோம். இதை சொல்லிட்டு அதனால மூணாவது நாலாவது இன்ஸ்டால்மெண்ட்டை கொடுத்துருங்க. இப்போ பிஎம் ஸ்ரீ பள்ளியும் இந்த பணத்தையும் இணைச்சி பேசுனது யாரு? நீங்கள் தானே லெட்டர் போட்டிருக்கீங்க, இணைச்சி லெட்டர் போடலாமா?
லெட்டர் தான் லெட்டர் தான் பார்லிமெண்ட்ல காட்டுறேங்கார.
அப்போ அந்த லெட்டரில் என்ன செய்திருக்கணும்? ஐயா பிஎம் ஸ்ரீ பணத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் வேற, இந்த பணம் வேற, இதை தனியாக கொடுங்க, அது நாங்கள் தனியாக முடிவு எடுக்கிறோம்னு கொடுத்துருக்கணும்.
நாங்கள் சே சேர்ந்தாலும் சேராட்டாலும் இது எங்கள் உரிமைன்னு கேட்கணும்.
ஆ கேட்கணும்ல, லெட்டரில் அப்படி கேட்குறல்ல, ரெண்டுத்தையும் சேர்த்துல போட்டிருக்கீங்க.
கேட்கல. ஓ,
அடுத்தது என்னன்னா, குமரகுருபரன் நம்ம கல்வித்துறை செயலாளர் ஜூலையில் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, தமிழ்நாடு கல்வித்துறையில் இருக்க J Gurubaran, as the state of Tamil Nadu will implement the P M Shri scheme, will implement the P M Shri scheme, the draft memorandum of understanding with minor modification is enclosed herewith. மத்திய அரசு கடிதம் எழுதுறாரு. என்னன்னு, பிஎம் ஸ்ரீ பள்ளியில் நாங்கள் சேர்ந்துக்கிறோம், நாங்கள் சேர்ந்துக்கிறது சில சின்ன மாடிஃபிகேஷன், சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம், அது மட்டும் உங்களுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னாங்க. எது சின்ன ஆல்ட்ரேஷன், எது மைனர் மாடிஃபிகேஷன்? mummoli kolgai? mummoli kolgai மேஜர் மாடிஃபிகேஷன் இல்லையா?
அது வாழ்வாதார.
மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு பொது க பொது தேர்வுன்றது மேஜர் மாடிஃபிகேஷன் இல்லையா? அதே மாதிரி உயர்கல்விக்கு பொது தேர்வு நடத்தணும், நீட்டு மாதிரி தகுதி தேர்வு நடத்தணுன்றது பெரிய மாடிஃபிகேஷன் இல்லையா? ஆறாவது வகுப்புக்கு மேலே உங்களுக்கு வந்து தொழிற்கல்வி இருக்கணும், அதை குலக்கல்வின்னு நீங்கள் சொல்கிறீங்க, பெரிய மாடிஃபிகேஷன் இல்லையா? இப்போ இது எல்லாம் எப்படி மைனர் மாடிஃபிகேஷனில் வந்துச்சு? அந்த மைனர் மாடிஃபிகேஷன் என்ன அட்டாச் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க தமிழ்நாடு அரசு?
சரி
அதை வெளியிடணுமா இல்லையா? இது எதுவுமே செய்யாமல் வெறும் சென்டிமெண்ட்டாக மட்டும் பேசி என்ன பிரயோஜனம்னா, tasmac ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு ஈடியோட அறிக்கை. ஆனால் லட்சக்கணக்கான கோடி ஊழல்ன்றது வெளியே தெரியுது. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிடிஆர் தியாகராஜன் நிதியமைச்சராக இருந்தவர் சொன்னார், கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்தாயிரம் கோடி அரசிற்கு வர வேண்டிய வருமானம் வரவில்லை அப்படின்னு தெளிவாக சொன்னார். அப்போ நிதர்சனமான உண்மை இதில் ஏதோ நடக்கிறது என்பது இதையெல்லாம் மறைப்பதற்காக.
பேசுவோம்.
இன்னொன்று, செந்தில் பாலாஜி வழக்கு வரப்போகிறது, பொன்முடி வழக்கு வரப்போகிறது.
சரி,
இப்போ இதெல்லாம் மறைக்கிறதுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டில். தினமும் கொலை கொள்ளை, எங்கே பார்த்தாலும் கொலைகள், முக்கியஸ்தர்கள் கொல்லப்படுகிறார்கள், அதாவது பொதுமக்களுக்காக போராடுகிறவர்கள் கொல்லப்படுகிறார்கள். கஞ்சாவுக்காக வழக்கு, கஞ்சா போதைப் பொருள் இந்த கடத்திற்காக வசீம் அக்ரம் கேட்கிறாரு, அவரை கொல்றாங்க.
ரைட்.
கனிமவள கொள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜகபர் அலி கேட்கிறாரு, அவர் தொழுகைக்கு போயிட்டு வந்து அவரை கொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வக்பு வாரிய சொத்துக்களை அபகரிக்கிறாங்க ஐயா, பொது சொத்தையா அப்படின்னு ஜாகிர் ஹுசேன் கேட்கிறாரு, ஐயா என்னை கொன்னுடுவாங்கன்னு சொல்றாரு, அப்படி இருந்தும் அவரை கொலை பண்றாங்க.
மதுரையில் ஜாகிர் ஹுசேன். ஆனால் இங்கெல்லாம் பெரிய பிரச்சனை, சிறுபான்மையினருடைய காவலர்கள் சிறுபான்மையராக கொல்லப்படுறாங்க. சிறுபான்மையினருக்கு இப்போவாவது புரிதார்களான்னு நமக்கு தெரியாது.
அதுல ஒரு பெரிய பெருமை என்னன்னா, அந்த இந்த சிறுபான்மை இஸ்லாமியர்கள் எல்லாருமே தன் சொந்த வேலைக்காக போராடல, பொது சொத்துக்காக, பொது சொத்தை அபகரிக்கிறவன், களவாடுகிறவன், கயவன், அவனை பிடித்து இந்த நாட்டிற்கு கொடுக்க வேண்டும், ஒப்படைக்க வேண்டும், ஒரு புனித காரியத்துக்காக போராடி தங்கள் உயிரை இழந்திருக்கா.
ஆனால் நீங்கள் நீங்கள் சொல்ல சிறுபான்மையினர் காவலர் பொது கொல்லப்படுற
அது எப்போ தொழுகைக்கு போயிட்டு வரும்போது உயிரை இழக்கிறாங்க.
எல்லாரும் ஒரே மாதிரி பேசுவோம்.
பின்ன எவ்வளோ அக்கிரமம் தமிழ்நாட்டில்.
ரொம்ப சிறப்பு. நம்ம நிறைய பேசுகிறோம், இன்னும் எஞ்சிய டைமில் கொஞ்சமாக தான் பேச வேண்டியிருக்கு. இந்த வாக்குறுதி ஐநூற்றி இருபது இருக்கு இல்லையா, அதில் ஒரு தொண்ணூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் முக்கிய நம்பகத்தமாக, அது எதுவுமே நடத்துக்கல. அதில் ஒன்றே ஒன்று ஒரு ரெடிகுலஸாக இருக்குது, அதை கேட்க போகிறேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் we will come to the power, eradicate or annihilate all kind of bribe from society. ஊழலை முழுமையாக ஒழிப்போம் திமுக.
அது ஓரளவுக்கு செஞ்சிருக்காங்க. நான் என் தரப்புல நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஓரளவுக்கு ஒழிச்சிருக்காங்க.
அதான் வா, நீங்கள் பேசுங்க.
நான் சொல்றேன்.
நாங்கள் துடை தெரிவோம், ஊழலே இல்லாமல் ஒரு ஆட்சி தருவோம்.
ஆமா,
ஊழல் இல்லாத ஆட்சி தருவோம்,
இதுதான் கேள்வி.
நான் சொல்றேன்.
வருமானத்தை பெருக்குவோம், இந்த ரெண்டு தான். ஆனால் எல்லா துறையிலையும் ஊழல். அதாவது ஊழலில் நம்பர் ஒன் கொள்ளையடிக்கிறதுல ஒரு தலைமை பண்பு இருக்கிறது யாருன்னா செந்தில் பாலாஜி.
கொள்ளையடிக்கல தலைமை பண்பா?
ஆமாம் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னார்.
புதிய டெஸ்டிகேஷன். ஆ
அவர் ம இப்போ இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கா சொன்னார். அவர் செந்தில் பாலாஜியின் ஊழலை இன்றைக்கு ஒழித்து விட்டார்.
ஓ ஓ
ஒழித்து விட்டு செந்தில் பாலாஜி தியாகி, இந்த நாட்டில் அவர் பெரிய தியாகி அப்படின்னு. அப்போ செந்தில் பாலாஜி ஊழலை ஒழிச்சிட்டார் இல்லையா திரு ஸ்டாலின் அவர்கள்? அப்போ ஊழலை ஒழிக்கிறார் தானே, கரெக்ட் தானே அவர்? அது மாதிரி பொன்முடிக்கு மூணு வருட தண்டனை கொடுத்த பிறகு உச்சநீதிமன்றத்தில் போய் அந்த கன்விக்ஷனுக்கும் ஸ்டே வாங்கி மறுபடியும் அமைச்சர் பதவி அவர் கொடுத்துட்டார்.
சார் ஒரு நிமிஷம்
அப்போ பொன்முடியின் ஊழலையும் ஒழிச்சிட்டார்.
சார். இந்த லிஸ்ட்டை பார்த்தா Senthil Balaji, Thangam Thennarasu, Raghupathi, K K S S R, Anitha Radhakrishnan, Periya Karuppan, Ponmudi, Raja, Kanimozhi, K N Nehru, Chakrapani, T N Anbarasan, P Moorthy, Duraimurugan, இவ்வளவு பேரும்.
K K S S R Ramachandran.
ஆமாம், K K sir வந்துச்சு.
அதான் சொல்லிட்டேன், K K S S R K K S S R சொன்னேன்.
ம்
இவ்வளவு பேரும் ஸ்கேனில் இருக்காங்க, இவ்வளவு பேரும் அந்த வளையத்தில் இருக்காங்க. என்ன சார் இது?
இப்போ அந்த அந்த ஒரு பிரச்சனை தான். இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா துறையிலையும் ஒரு துறை இல்லாமல் ஊழல் இருக்கிறது அப்படின்றது தான் எல்லா பக்கமும் நம்ம பார்க்குறதுல தெரியுது. அப்போ இவங்க வந்து இந்த ஊழலை மறைக்கிறதுக்காகத்தான் தொகுதி மறைவரையை கையில் எடுத்துக்கிறாங்க, மும்மொழியை கையில் எடுத்துக்கிறாங்க. இப்போ சொன்ன மாதிரி தொகுதி மறுவரை என்பது இல்லை. இந்த ரெண்டு விஷயமே நான் சொல்கிறேன். இந்த மும்மொழி சொல்கிறேன்.
டீலிமிட்டேஷன்.
மும்மொழி விஷயத்தில் திமுக எப்படி இரட்டை வேடம் போடுது சொல்லிட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கல்வி மாநில பட்டியலில் இருந்துச்சு, அதை பொதுப்பட்டியலுக்கு இந்திரா காந்தி கொண்டு போயிட்டாங்க.
ஆமாம்,
அதற்கு பிறகு பதினெட்டு வருஷம் மத்தியில் மைனாரிட்டி அரசாங்கத்துக்கு கூட திமுக ஆட்சியில் உக்காந்தாங்க. அவங்க தான் இந்த நாட்டின் தலையெழுத்தே நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல திமுக உட்கார்ந்தது.
கேட்டு பெற்றாங்க எல்லா பதவிகளையும்.
அப்போது நீங்கள் இந்த பொதுப்பட்டியலில் இருக்கிறது மாநில பட்டியலுக்கு மாற்றிருக்கணும். கன்கரண்ட் லிஸ்ட்லேருந்து ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு எஜுகேஷனை மாற்றிருக்கணும், ஸ்கூல் எஜுகேஷனை.
எழுபத்தி ஆறில் எழுபத்தி ஆறில்
ஆமாம், அதுக்கப்புறம் எத்தனையோ தடவை இருந்தாங்க இல்லையா, அப்போ மாற்றிருக்கணுமா இல்லையா?
இருந்தாங்க இருந்தாங்க.
இவங்க மாற்றலை.
ஏன்னா எம எழு எழுபத்தி ஏழில் தான் எமர்ஜென்சி பீரியடில் தான் அந்த கன்கரண்ட் லிஸ்ட் வருது.
ஆமாம், அதற்கு பிறகு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க எண்பத்தி ஒம்போதில் இருந்தாங்க விபி சிங் பீரியடில், தொண்ணூற்றி ஆறில் ஐகே குஜ்ரால் தேவகவுடா பீரியடில் இருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் வந்து தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வந்து வாஜ்பாய் அரசாங்கத்தில் மைனாரிட்டி அரசாங்கத்தில் இருந்தாங்க. மன்மோகன் சிங் அரசாங்கத்தில் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு பேர் அமைச்சராக இருந்தாங்க. அந்த நேரத்திலலாம் இந்த அமெண்ட்மெண்ட்டை பண்ணியிருக்கலாம்ல,
ஆனால் என்ன துறை இல்லைங்கிற அளவுக்கு அவ்வளோ துறையும் உங்கள்கிட்ட இருந்துச்சு.
அவ்வளோ தூரம் கையில் வாங்கி வச்சுக்கிட்டாங்க.
அவ்வளோ கப்பல் வழி, தரை த தரை போக்குவரத்து, டூ ஜி, கோல்மை எல்லாமே.
அப்போ அந்த மாநில பட்டியலுக்கு கல்வியை மாற்றிருக்கலாம்ல, ஏன் மாற்றலை? ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி த்ரீல the official language of the union should be Hindi in Devanagari ஸ்கிரிப்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களே, அதில் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம் இல்லையா?
ஏன் பண்ணல?
இருபத்தி ரெண்டு அலுவல் மொழிகளையும் தேசிய மொழி ஆக்கியிருக்கலாம் இல்லையா? செம்மொழி நாஸ்க சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் செம்மொழி வாங்கி கொடுத்தாங்க இல்லையா? அதுக்கு பதிலாக அந்த இருபத்தி ரெண்டு மொழிகளையும் இந்த தேசத்தின் அஃபிஷியல் மொழியை ஆக்கியிருக்கலாம்ல, செய்திருக்கலாம்ல, ஏன் செய்யல?
எது வேணால் செஞ்சிருக்கலாம்.
அதே மாதிரி தான் மசோதாக்களை கவர்னர் கடப்பில் போடுறாரு கடப்பில் போடுறாரு அப்படின்றாங்க.
செம்மொழி மாநாடு நடத்தணும்.
ஆர்டிகல் இரநூறுல தெளிவாக கொடுத்துருக்குது, he can with ஹோல்டுன்னு கொடுத்துருக்குது, he can assent R with ஹோல்டுன்னு கொடுத்துருக்குது. அதில் கால வரையறை போட்டிருக்கலாம்ல. ஆனால் இவங்க உக்காந்தவொடனே என்ன செய்கிறாங்க, கவர்னர் வந்து எனக்கு சுர்ஜித் சிங் பர்னாலாவா அவர் தான் வரணும் கேட்டு வாங்கிக்கிறாங்க, எல்லா டிமாண்ட்.
எல்லாம் டிமாண்ட், எல்லாம் டிமாண்ட்,
அந்த நேரத்தில் இந்த ஆர்டிகல் மாற்றிருக்கலாம்ல.
எல்லாம் டிமாண்ட்.
அதே மாதிரி தொகுதி மறுவரை எடுத்துக்கோங்க. தொகுதி மறுவரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று அறுபத்தொன்று எழுபத்தொன்னில் நடந்துச்சு. எழுபத்தி ஒன்றில் வந்து நம்மளுக்கு நாற்பத்தி ஒன்று இருந்து முப்பத்தொம்போதாக குறைஞ்சிது. இந்திரா காந்தி என்ன செய்தாங்க, குடும்ப கட்டுப்பாடு திட்டம் கொண்டு வந்தாங்க. தென் மாநிலங்கள் எல்லாம் நல்லா சிறப்பாக நிறைவேற்றுச்சு, வட மாநிலங்கள் நிறைவேற்றல. ஜெய அப்போ இந்திரா காந்தி அம்மா என்ன செய்கிறாங்க, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தள்ளி போடுறாங்க. தொகுதி மறுவரையை இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தள்ளி போடுறாங்க. வாஜ்பாய் பீரியட் வருது ரெண்டாயிரத்தி ஒன்று. வாஜ்பாய் என்ன செய்கிறார் ரெண்டாயிரத்தி ரெண்டில், சரி நம்மளும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தள்ளி போடலாம்னு தள்ளி போடுறாருல. அப்போ கூட மைனாரிட்டி அரசாங்கத்துக்கு ஆட்சியில் இருந்தது திமுக தானே. அப்போ மக்கள் தொகை அடிப்படையில் வேண்டாம் இப்போவே பண்ணிடலாம் அப்படின்னு அப்போவே ஒரு ஃபார்முலா போட்டு பண்ணியிருக்கலாம் இல்லையா? எதுக்காக தள்ளி போட்டாங்க?
ஏராளமான வாய்ப்புகளை மக்கள் கொடுத்தாங்க.
அன்னைக்கு நல்ல வாய்ப்பு இல்லையா? அன்னைக்கு நீங்கள் இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கலாம்ல, எதுக்கு தள்ளி போட்டீங்க? நம்ம இப்போ பிள்ளைங்க நாளைக்கு அவஸ்தைப்படணும், இப்போ இருபத்தஞ்சி வருஷம் தள்ளி போட்டால் நாளைக்கு பேர பிள்ளைகள் அவஸ்தைப்படணும் அப்படின்றதுக்கா? ஒரு ஃபார்முலா, விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வேணும், மக்கள் தொகையும் பார்க்கணும். அப்போ நம்ம விகிதாச்சார பிரதிநிதித்துவம் குறையக்கூடாது. நம்மளுக்கு எவ்வளோ percentage, seven point one eight percentage இருக்குது, அந்த பர்சன்டேஜ் எங்களுக்கு குறையக்கூடாது கிளைம் பண்ணி அன்னைக்கு அதை பண்ணியிருக்கலாம் இல்லையா வாஜ்பாய் பீரியடில்? அன்னைக்கு ஏன் பண்ணலை இவங்க?
வாஜ்பாய் பீரியடில் பண்ணியிருக்கலாம். அப்போது இவர் அது அவருடைய முரசொலி மாறனுக்கு தொழில்துறை வாங்கி கொடுத்தார்.
தொழில்துறை இருந்துச்சு.
தொழில்துறை வாங்கி கொடுத்து இவர் சொன்னார், கஞ்சி குடிப்புன்னு சொன்னார். இஸ்லாமியர்கள் கடைசியில் ஒரு பாயிண்ட்டை சொன்னார் அன்னைக்கு. அவர் பேர் என்னது, காகிதம் இல்லத்து இந்த சமூகம் வந்து உன் கையில் தான் பிடிச்சி கொடுப்பான்னு சொல்லுவார்.
ஆமா, இவர் தான் எல்லாரும்.
அடிக்கடி கலைஞர் சொல்லுவார், இறந்து போகிற நேரம் அப்படின்ட்டு.
ஆமா,
நம்ம வரலாற்றை தான் பேசுகிறோம்.
ஆமாம்,
அப்பொழுது கேட்டார்கள், பண்டார பிரதேசி என்று சொல்கிறீர்களே, இன்றைக்கு கூட்டணி எப்படி வைத்தீர்கள் என்று கேட்டபோது நாங்கள் இருக்கிற இடத்தில் மதவாதம் இருக்காது என்று சொன்னார்கள். குஜராத்தை பற்றி படுகொலை விவகாரத்தை பேசுகின்ற போது சொன்னார், அடுத்த மாநிலத்தில் விவகாரத்தில் திமுக தலையிடாது என்று.
திமுக தலையிட முடியாது.
காலத்துக்கேற்றவாறு கோலங்களை மாற்றக்கூடிய
ஒன்றரை லட்சம் இலங்கை தமிழர்கள் கொன்று குவித்த போது என்ன சொன்னார்? மழை விட்டாலும் தூவானம் விடவில்லைன்னு சொன்னார் இல்லையா? அதுதானே தொடர்ந்து இதே போல தான். ஒன்றும் இல்லை. இப்போ நீட்டு விவகாரம் எடுத்துக்கோங்க. அனிதா மரணத்திலேருந்து எத்தனை மரணங்கள், இந்துமதி மரணம் வரைக்கும் அநியாய மரணங்கள் நடந்த போது எதற்காக காரணம்னா ஒரு எக்ஸாம் அப்படின்றத அதை ஃபேஸ் பண்ணுறாங்களா இல்லை நீதிமன்றத்தில் வாதாடுறோம், அது விஷயம். ஆனால் இந்த அரசியலை கொண்டு போய் மாணவர்கள் மத்தியில் திணிக்கக்கூடாது. இன்றைக்கு நீட் இருக்குதா, நீ ஃபேஸ் பண்ண தைரியமாக முடியும் உன்னால, இல்லைனாலும் வேற வழி இருக்குது.
நீங்க சொன்ன மாதிரி அவங்க அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணல, எங்களால் ஏழைன்னு சொல்லலாமே, நாங்கள் முயற்சி பண்ணணும் ஆனால் முடியலன்னு சொல்லலாம்ல, சரிதானே சார்?
ஆமாம், ஆ முடியல, அதனால இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு இன்னொன்று, நீட்டை கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் இருபத்தி ஒன்று நவம்பரில் notification M C I Medical Council of India notification போடும்பொழுது யார் இருந்தது? துணை சுகாதாரத்துறை மத்திய அமைச்சராக காந்தி செல்வன் திமுக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இது அரசியல் சாசனத்துக்கு எதிராகன்னு உச்ச நீதிமன்ற பெஞ்சு தீர்ப்பு கொடுக்குது.
கரெக்ட்.
தீர்ப்பு கொடுத்த பிறகு குலாம் நபி ஆசாத்து மேல்முறையீடுக்கு போறார்.
ஆமாம்,
அப்போ கலைஞர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கூட்டணி கட்சி சுகாதாரத்துறை அமைச்சர் குலாம் நபி ஆசாத் மேல்முறையீடு போய் ரெண்டாயிரத்தி பதினாறுல தீர்ப்பு வருகிறது.
அதில் ஒரே சொல்லிட்டு இடைவெளிக்கு போயிடுறேன். அதில் குலாம் நபின்னு சொன்னோன்னு ஞாபகம் வருது. கலைஞர் கருணாநிதியை பார்ப்பதற்கு காங்கிரஸ் அனுப்பக்கூடிய மிக முக்கியமான நபர் கோபாலபுரத்துக்கு குலாம் நபி ஆசாத் தான்.
ஆமா ஆமா,
நான் மறுபடியும் சொல்கிறேன், வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும். இடைவெளிக்கு கருணாநிதியை பார்ப்பதற்கு காங்கிரசின் தூதுத்துவ பிரதிநிதியாக குலாம் நபி ஆசாத் தான்
இல்ல அதான்
குலாம் நபி ஆசாத் தான் வருவார்.
வருவார்.
இல்ல.
ஒரு முக்கியமான விஷயம், கடந்த அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு பிரியாணி கடையில் போய் அடித்தான் திமுக காரன்.
சொல்லு, அடிச்சு. ஆமாம் ஆமாம், இங்கே தான்
ஆமாம், அடுத்த நாளே கடையில் போய் உடனே உட்காந்து காம்ப்ரமைஸ் பண்ணார் போனார்ல.
போய் சாப்பிட்டு எல்லாரும் பாராட்டினாங்க இல்லையா? ஒரு அண்ணா
ஜாகிர் ஹுசேன் ஒரு சிறுபான்மை இஸ்லாமியர் காவலர், ஒரு காவலர் ஒன்று, அடுத்தது சமூக போராளி, அதுவும் இல்லாமல் உங்க முதலமைச்சருக்கு காவலாக இருந்தவர், அப்பேற்பட்டவர் மேலே ஒரு கருணை உள்ளத்தோடு அந்த குடும்பத்தை போய் பார்த்துருக்கணுமா இல்லையா?
சிறுபான்மையர பெரும்பாலான ஒரு ஒரு மனிதர், ஒரு காவலர், அது அவங்க அப்பாவுடைய காலத்தில். ஆனால் இதில் ஒரு பெரிய பொன்வில்சன் சார் லாஸ்ட்டில் நான் கண்டிப்பாக கொல்லப்படுவேன்கிறார்.
கொல்லப்படுவேன்னு தெளிவாக சொல்றாரு அவர் வீடியோவில்.
தி அதில் சொல்லி திமுக அரசாங்கத்துடைய போலீஸ் துறை கோபாலகிருஷ்ணன் மீதும் ஏசி மீதும் குறை வைக்கிறார்.
காரணம் என்ன சொல்றாரு? ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன், துணை ஆணையாளர் செந்தில்குமார்.
Senthilkumar, right,
இப்போ சாத்தான்குளம் சம்பவத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
கரெக்ட்
நீங்க சாத்தான் குளத்துல சொன்னீங்களே ஜெயராப் பெனிஸ், இன்றைக்கு வரைக்கும் அந்த கணேஷ் ஸ்ரீதர் ஆய்வாளர்கள் வெளியே வரலையே.
correct correct correct. Sir sir
விசாரணை நாலு வருஷம் முடிஞ்சாலும் சிறையில் தானே இருக்கிறாங்க. ஆனால் இந்த இரண்டு பேர் மீது என்ன வழக்கு? ஏன்னா அவங்க பேரை பொது வெளியில சொன்ன பிறகு அவர் கொல்லப்படுகிறார்.
ஒரு ஒரு ஐயா ஒரு செய்தியை சொல்லிட்டு நிறைவுக்கு வந்துடும்.